ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா இரவு காவலர் மற்றும் தூய்மை பணியாளர் வாட்ச்மேன் இதுக்கெல்லாம் எக்ஸாம் நடந்துச்சுங்க. அதோட அஃபிஷியல் ஆன்சர் கீ பார்க்க போகிறோம். வாங்க பார்த்துடலாம். வினா தொகுப்பு ஏவோடது ஓகேங்களா? வினா தொகுப்பு ஏவோடது உங்களுக்கு எவ்வளோ நம்பர் ஆஃப் கொஷின் கரெக்டுன்னு சொல்லி நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணிங்கன்னா தான் நம்மளுக்கு இது எடுக்கும்போது கட் ஆஃப் அனலைஸ் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஓகேங்களா? 400 என்பதை பிரித்தெழுத கிடைப்பது என்னங்க? 4 கூட்டல் 100ன்னு சொல்லி கிடைக்குமா? அடுத்தது மணமக்களை டேஸ் என வாழ்த்தினார், வாழ்க வாழ்கன்னு சொல்லித்தான் வாழ்த்துவீங்க ஓகேங்களா? துன்பம் என்பதின் எதிர்ச்சொல் என்னங்க? துன்பம் என்றதின் எதிர்ச்சொல் இன்பம் ஓகேங்களா? நினைத்தல் என் சொல்லுக்கான எதிர்ச்சொல் என்னங்க? நினைக்கிறீங்க, அதுக்கு ஆப்போசிட் என்னங்க? மறைத்தல் ஓகேங்களா? நம் முன்னோர்கள் ஒரு சொல்லை சொல்லியவாறே நாமும் சொல்வது என்னங்க? அது மரபு ஓகேங்களா? குயில் பாட்டு என்ற நூலை எழுதியவர் யாருங்க? பாரதியார் ஓகேங்களா? அடுத்து இன்சொல் எனும் சொல்லை பிரித்து எழுதுறது இனிமை கூட்டல் சொல் ஓகேங்களா? கல்லார் இச்சொல்லின் எதிர்ச்சொல் என்னங்க? கல்லார் என்ற சொல்லின் எதிர்ச்சொல் கற்றார் ஓகேங்களா? மஞ்சு விரட்டு என்பதை குறிக்கும் விளையாட்டு என்னங்க? ஏறு தழுவுதல் ஓகேங்களா? உரைத்தல் என்ற சொல்லை குறிக்கும் பொருள் என்னங்க? சொல்லுதல் ஓகேங்களா? கண்ணகியின் சிலம்பு டேஸால் ஆனதுன்னா கண்ணகியின் சிலம்பு மாணிக்கத்தால் ஆனது ஓகேங்களா? ஒலிம்பிக் போட்டியில் சேர்க்கப்பட்டுள்ள கலை என்னங்க? வில்வித்தை ஓகேங்களா? அடுத்து கீழே பாருங்க. சோளக்கொள்ளை பொம்மை என்பது டேஸுங்க உயிரற்ற பொருள் ஓகேங்களா? செடிகளில் பூக்கள் பூத்திருந்தன டேஸ் அழகாக இருந்தன, அவை அழகாக இருந்தன ஓகேங்களா? கதிரவன் என்றும் சொல் உணர்த்தும் பொருள் என்னங்க? கதிரவன் உணர்த்தும் சொல் சூரியன் ஓகேங்களா? போற்றி ஒழுகப்படும் பண்பு என்னங்க? பொறையுடைமை. போற்றி ஒழுகப்படும் பண்பு பொறையுடைமை ஓகேங்களா? குனிந்து இச்சொல்லை குறிக்கும் சொல் என்னங்க? வளைந்து ஓகேங்களா? குனிந்து என்ற சொல்லை குறிக்கும் சொல் வளைந்து ஓகேங்களா? வையகம் என்பதன் பொருள் என்னங்க? வையகம் என்ற சொல்லின் பொருள் உலகம் ஓகேங்களா? வையகம் என்ற சொல்லின் பொருள் உலகம் ஓகேங்களா? மணி துளி இச்சொல்லை பிரித்தெழுத கிடைப்பதுங்க மணி கூட்டல் துளி ஓகேங்களா? வெற்றி என்ற சொல்லின் எதிர்ச்சொல் என்னங்க? தோல்வி. வெற்றி என்ற சொல்லின் எதிர்ச்சொல் என்னங்க? தோல்வி. அருகில் என்ற சொல்லின் எதிர்ச்சொல் என்னங்க? தொலைவில் ஓகேங்களா? வாழ்க்கையை நெறிப்படுத்த உதவுவது என்னங்க? கல்வி ஓகேங்களா? அடுத்தது என்பு இச்சொல்லுக்குரிய பொருத்தமான சொல் என்னங்க? எலும்பு ஓகேங்களா? நூல் இச்சொல் உணர்த்தும் பொருள் என்னங்க? புத்தகம் ஓகேங்களா? நூல் என்ற சொல் உணர்த்தும் பொருள் புத்தகம் ஓகேங்களா? அடுத்து ஆன்ற இச்சொல்லின் பொருள் என்னங்க? உயர்ந்த ஓகேங்களா? ஆன்ற இச்சொல்லின் பொருள் என்னங்க? உயர்ந்த ஓகேங்களா? அறநெறி இச்சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது அறம் கூட்டல் நெறி ஓகேங்களா? அடுத்தது உன்னை கூட்டல் தவிர என்பதை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் என்னங்க? உன்னை தவிர ஓகேங்களா? விழுந்து என்ற சொல்லின் எதிர்ச்சொல் என்னங்க? எழுந்து ஓகேங்களா? விழுந்து என்ற சொல்லின் எதிர்ச்சொல் எழுந்து ஓகேங்களா? கண் கூட்டல் இமைக்கும் சொல்லை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் என்னங்க? கண் இமைக்கும் ஓகேங்களா? அடுத்து கீழே வாங்க. பொற்காசு இச்சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது என்னங்க? பொன் கூட்டல் காசு. பொற்காசு என்ற சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது பொன் கூட்டல் காசு ஓகேங்களா? சுண்டிழுக்கும் இச்சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது என்னங்க? சுண்டி கூட்டல் இழுக்கும் ஓகேங்களா? சுண்டிழுக்கும் என்ற சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது சுண்டி கூட்டல் இழுக்கும் ஓகேங்களா?
தண்டோரா என்பதன் பொருள் தராத சொல் என்னங்க? எழுதல் ஓகேங்களா. அடுத்த பல்லாண்டு இச்சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது என்னங்க? பல குட்டல் ஆண்டு ஓகேங்களா. பல்லாண்டு இச்சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது பல குட்டல் ஆண்டு ஓகேங்களா. ஆன்றோர் இச்சொல்லின் பொருள் என்னங்க? பெரியோர் ஓகேங்களா. ஆன்றோர் என்ற சொல்லின் பொருள் என்னங்க? பெரியோர் ஓகேங்களா. சூறை கூட்டல் காற்று இதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் என்னங்க? சூறை காற்று ஓகேங்களா. சூறை கூட்டல் காற்று இச்சொல்லை சேர்த்தெழுத கிடைப்பது சூறை காற்று ஓகேங்களா. சுமந்து இச்சொல்லின் பொருள் என்னங்க? தாங்கி ஓகேங்களா. சுமந்து என்ற சொல்லின் பொருள் என்னங்க? தாங்கி ஓகேங்களா. கொடை திறம் என்ற சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது கொடை கூட்டல் திறம் ஓகேங்களா. அடுத்தது ஆந்தை அலரும் என்பது ஒளிமரபு ஓகேங்களா. ஆந்தை அலருங்கிறது ஒளிமரபு ஓகேங்களா. நெக்ஸ்ட் பாருங்கள், நாளம் இச்சொல்லுக்கான பொருத்தமான சொல் என்னங்க? மலை ஓகேங்களா. நெக்ஸ்ட்டு கீழே வாங்க, எழுவாய் எப்பொழுதும் டேஸ்லாவே இருக்கும், பெயர் சொல்லாவே இருக்கும் ஓகேங்களா. ஏற்றம் என்ற சொல்லின் பொருள் என்னங்க? உயர்வு ஓகேங்களா. தமிழரின் வீர விளையாட்டாக கருதப்படாத இதுங்க? மட்டைப்பந்து ஓகேங்களா. கணினி டேஸ் வழியே அனைவரையும் இணைக்கிறதுனா இணையம் வழியே ஓகேங்களா. டேஸ் எங்கு செல்வீர்கள், நீங்கள் எங்கு சென்றீர்கள் ஓகேங்களா. இம்மை என்ற சொல் குறிக்கும் சொல் என்னங்க? இப்பிறப்பு. இன்மை என்ற சொல் குறிக்கும் பொருள் என்னங்கன்னா இப்பிறப்பு ஓகேங்களா. அடுத்தது புறாவிற்காக தன் உடலை தந்த மனிதன் யாருங்க? சிபி மன்னன் ஓகேங்களா. புறாவுக்காக தனது உடலை தந்த மனிதன் சிபி மன்னன் ஓகேங்களா. அடுத்தது உண்மை என்ற சொல்லின் பொருள் என்னங்க? மெய் ஓகேங்களா. அடுத்தது யானைங்க, யானை பிளிரும் ஓகேங்களா. அடுத்தது இது சொல்லின் பொருள் என்னங்க? சினம் கொள்ளாமை ஓகேங்களா. வெகுளாமைனா சினம் கொள்ளாமை ஓகேங்களா. பழங்காலம் இச்சொல்லுக்கான எதிர்ச்சொல் என்னங்க? புதிய காலம். பழங்கால சொல்லுக்கான எதிர்ச்சொல் புதிய காலம் ஓகேங்களா. அடுத்து காலை உணவு திட்டத்தை கொண்டு வந்தவர் யாருங்க? மு.க. ஸ்டாலின் அவர்கள். காலை உணவு திட்டத்தை கொண்டு வந்த மு.க. ஸ்டாலின் அவர்கள். சூரிய குடும்பத்தில் எத்தனை கிரகங்கள் இருக்குன்னா 8 கிரகங்கள் ஓகேங்களா. ஆங்கில மொழியில் எத்தனை எழுத்துக்கள் இருக்கிறதுங்க? 26 எழுத்துக்கள் ஓகேங்களா. எந்த மாதம் குறைந்த நாட்களை கொண்டது? பிப்ரவரி மாதம். இதெல்லாமே ஈஸி தான். எலுமிச்சையில் உள்ள அமிலம் என்னங்க? சிட்ரிக் அமிலம் ஓகேங்களா. அடுத்து கீழே வாங்க, வறண்ட நிலத்தில் வளரும் செடியின் பெயர் என்னங்க? கற்றாழை ஓகேங்களா. வறண்ட நிலத்தில் வளரும் செடி கற்றாழை. பசுவின் குட்டியின் பெயர் என்னங்க? கன்று ஓகேங்களா. புவியீர்ப்பு விசையை கண்டறிந்தவர் யாருங்க? சர் ஐசக் நியூட்டன் ஓகேங்களா. காந்தி ஜெயந்தி எப்போதுங்க? அக்டோபர் 2ஆம் நாள். ஆசிரியர் தினம் எப்போதுங்க? செப்டம்பர் 5ஆம் நாள் ஓகேங்களா. அடுத்து ஒரு எண்ணை இரண்டாக வகுக்க இயலும் எனில் அது டேஸுங்க, இரட்டை எண் ஓகேங்களா. மிகச்சிறிய முழு எண் எதுங்க? 0வா. அடுத்தது பின்வரும் கோவையில் எது பூஜ்ஜியம் இல்லைங்க? 2 + 2, 2ஓட 0 கூட்டினீங்கன்னா 2 தானே வருங்க. அதுதான். இப்போ 17 இன்ட்டு எந்த நம்பரை மல்டிப்ளேஷன் பண்ணால் இந்த ஈக்குவல் வருங்க? 34. 34 இன்ட்டு 17, 17, 34 இன்ட்டு 17 ரெண்டுமே சேம் மீனிங் தானேங்க. அதனால் இதுக்கு என்ன ஆன்சர்னா 0. 0ஓட எந்த நம்பரை பெருக்கினீங்கனாலும் 0 தான் கிடைக்கும் ஓகேங்களா. 87 என்றானது டேஸால் வகுப்படும்னா 3ஆல் வகுப்படும் ஓகேங்களா. 59/1 என்பது இதோட ஆன்சர் என்னங்க? 59 ஓகேங்களா. ஒன்றால் எந்த நம்பர் டிவைட் பண்ணிங்கனாலும் அதே வேல்யூ தான் வரும். இதுக்கு வந்து 1050 லிட்டர் ஓகேங்களா. ஒரு மணிங்கிறது எவ்வளோ நிமிடங்க? 60 நிமிடம் ஓகேங்களா.
2 நாட்கள்ங்கிறது டேஸ் 2 நாட்கள்ங்கிறது எவ்வளோ டேஸ் மணி நேரம்னா 48 மணி நேரம். ஓகேங்களா? ஒரு நாளைக்கு 24 மணி நேரம்னா ரெண்டு நாளைக்கு எவ்வளோங்க? 48 மணி நேரம். ஓகேங்களா? சுவைகள் மொத்தம் எத்தனை வகைப்படும்னா 6 வகைப்படும். ஓகேங்களா? பொங்கல் பண்டிகையோடு தொடர்புடைய தாவரம் எதுங்க? கரும்பு. ஓகேங்களா? கீழ்காணுவற்றில் பசுந்தாழை உரங்கள் இல்லாத ஒன்று எதுங்க? சவுக்கு. ஓகேங்களா? டேஸ் பட்டம் தேடி விதைக்க வேண்டும், ஆடிப்பட்டம் தேடி விதைக்க வேண்டும்னு சொல்லி சொல்லுவாங்க. நாளொன்றுக்கு எத்தனை முறை பல் துவக்க வேண்டும்னா 2 முறை. ஓகேங்களா? இதெல்லாம் புக் பேக் கொஷின். நாம் உண்ணும் உணவுக்கு இடைப்பட்ட கால இடைவெளி எத்தனை மணி நேரமாக இருக்க வேண்டும்னா 4 மணி நேரமாக இருக்க வேண்டும். ஓகேங்களா? ஆற்று நீரை சேமிக்க ஏற்படுத்தும் அமைப்பின் பெயர் என்னங்க? அணை. ஓகேங்களா? அடுத்து கொசுவின் மூலம் பரவும் ஒரு வகையான நோய் என்னங்க? டெங்கு. ஓகேங்களா? மக்கும் குப்பைகள் எந்த நிற குப்பை தொட்டியில் போட வேண்டும்? பச்சை நிற தொட்டியில் போட வேண்டும். ஓகேங்களா? டேஸ் ஒரு சிறந்த கிருமி நாசினிங்க. மஞ்சள். மஞ்சள் ஒரு சிறந்த கிருமி நாசினி. ஓகேங்களா? அடுத்து கீழ்காணும் உயிரினங்களுள் எது உழவனின் நண்பன்ங்க? மண்புழுத்த உழவனின் நண்பன் சொல்லுவீங்க. வெயிலில் செல்லும் போது எந்த நிற ஆடை அணிய வேண்டுங்க? வெள்ளை நிற ஆடை அணிய வேண்டும். ஓகேங்களா? உணவின் ருசியை கூட்டுவது எதுங்க? உப்பு. உணவோட ருசியை கூட்டுவது எதுனா உப்பு. ஓகேங்களா? முதலுதவி பெட்டியில் இல்லாத பொருள் எதுங்க? சர்க்கரை தான் முதலுதவி பெட்டியில் இருக்காது. ஓகேங்களா? தீக்காயம் ஏற்பட்டால் முதலில் என்ன செய்ய வேண்டுங்க? தண்ணீரால் நனைக்க வேண்டும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு கீழே வாருங்க. கந்தை ஆனாலும் கசக்கி கட்டு. கந்தை என்பதன் பொருள் என்னங்க? கிழிந்த. ஓகேங்களா? தரிசு நிலம் என்பது என்னங்க? இதில் எதுவும் விளையாதது. ஓகேங்களா? மின்சார அதிர்ச்சி ஏற்பட்டால் முதலில் செய்ய வேண்டியது என்னங்க? மின் இணைப்பை துண்டித்தல். மின் இணைப்பை துண்டிக்க வேண்டும். ஓகேங்களா? நமது பழமையான மருத்துவ முறை எதுங்க? சித்த மருத்துவம். ஓகேங்களா? நமதோட பழமையான மருத்துவ முறை சித்த மருத்துவம். ஓகேங்களா? அழகுக்காக வளர்க்கப்படும் செடி எதுங்க? குரேட்டான். ஓகேங்களா? அடுத்தது நடவு செய்ய தேவையான பயிர்களை வளர்க்கும் இடம் எதுங்க? நாற்றாங்கால். ஓகேங்களா? நடவு செய்ய தேவையான பயிர்களை வளர்க்கும் இடம் எதுங்க? நாற்றாங்கால். ஓகேங்களா? அடுத்து வெயிலுக்கு இதமான ஆடை எதுங்க? பருத்தி ஆடை. ஓகேங்களா? வெயிலுக்கு இதமான ஆடை பருத்தி ஆடை. ஓகேங்களா? வீட்டை தூய்மையாக டேஸ் வைத்திருக்க வேண்டுங்க. எப்பொழுதும் தூய்மையாக வைத்திருக்க வேண்டும். ஓகேங்களா? காய்கறி எவ்வாறு வெட்ட வேண்டுங்க? கழுவி வெட்ட வேண்டும். ஓகேங்களா? அடுத்தது எள்ளிலிருந்து தயாரிக்கப்படும் எண்ணெய் என்னங்க? நல்லெண்ணெய். ஓகேங்களா? அடுத்து கீழே வாங்க. காற்றின் அழுத்தத்தை எதன் மூலம் அளக்கின்றன? காற்றழுத்தமானி. ஓகேங்களா? இதெல்லாம் நம்ம பார்த்த வீடியோஸ்லேருந்து நிறைய கொஷின் வந்திருக்குது. ஓகேங்களா? காற்றழுத்தமானி. உடலுக்கு ஊட்டமான உணவு எதுங்க? ஆவியில் வேக வைத்தல். ஓகேங்களா? மருத்துவ உதவிக்கு அவசர அழைப்பு எண் என்னங்க? 108. அது எல்லாத்துக்கும் தெரியும். ஒரு நம்பர் ஒரு நாளைக்கு எத்தனை லிட்டர் தண்ணீர் அருந்த வேண்டும்னா 3 லிட்டர் தண்ணீர் அருந்த வேண்டும். ஓகே, அருந்த வேண்டும். ஓகேங்களா? நெல்லிக்கனியில் வைட்டமின் என்னங்க? வைட்டமின் சி. ஓகேங்களா? உங்களுக்கு எவ்வளோ நம்பர் ஆஃப் கொஷின் கரெக்டுன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? Thank you for love and சப்போர்ட்டுங்க.